ஏன் சோக கதைய கேளு தாய் கோலமே, அம்மா தாய் கோலமே. இதை கேட்டா தான் தாங்காதம்மா உங்க மனமே, அம்மா உங்க மனமே. பள்ளிக்கூடம் போக சொல்லி புத்தகத்தை எடுத்ததும், பாடங்களை படிக்க சொல்லி வாத்தியாரு சொன்னதும், தேய்ச்சி தேய்ச்சி கைதானே ரேகையும் அழிஞ்சதும், தேய்ச்சி தேய்ச்சி வாழ்க்கையும் தானே அழிஞ்சு போனதும். உங்க பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு ஒழுங்காக அனுப்புங்க, இல்லைன்னா நீங்க தானே கெட்டு போய் திரிவீங்க. அம்மா என் சோக கதையை கேளு தாய் கோலமே.